ஏல ஏல எவன்ல ஒரே கிளவி மூத்திரத்தை குடிங்க கிளவி மூத்திரத்தை குடிங்கன்னு போட்டுட்டு இருக்கே. செத்த பயலோலா நார பயலோலா விளங்காத உன்னை குப்பையலி போடு மூஞ்சில. ஒரே கிளவி மூத்திரத்தை குடிங்க குடிங்கன்னு ஒருத்தர் போன் போட்டு கட்டடக்கான். விளங்காதவன் அவன் தான் கமெண்ட் பண்ணியான். ஏ அம்மா ஏ கடவுளை ஏ பேதியில போறவங்கள உங்களுக்கு வயித்தால போவாது. இல்ல எவ்வளவு பெரிய பொம்பளை கூட வச்சு என்ன பண்ணி விட்டுக்கல செத்த பயல இப்படி ஏல பண்றிய விளங்காதவங்களா. சை ஏல என் நார பயல இப்படி பொம்பளை வேஷம் போட்டு விட்டு கனகாமரம் போச்சிருக்கல செத்த பயலோடா. நேத்து லைவ் போட்டிருக்கேன். ஒரு நாரப்பைய விளங்காதவன் செத்த பைய கேட்கான், தலைவரே நீங்க பாம்பே போயிட்டு வாங்கன்னு கேட்கான். நாரப்பையில பாம்பே போயிட்டு வந்தா இப்ப என்ன செத்த பயலோலா, எதுக்கு உங்களுக்கு பியாதி எடுக்கு என்கிட்டே? நாரப்பயலோ லைவ் வர முடியல. ஏழா ஏன் இடி உழுவானோலா? ஏன்னா கமெண்ட்ல ஒரே நூத்தி எட்டு நூத்தி எட்டா போடுறீங்களா இதுக்குள்ள செத்த பயலோலா? ஏன் நாரப்பயலோலா? ஏன்னா கமெண்ட திறந்தாலே நூத்தி எட்டு நூத்தி எட்டுன்னு வருது. பியாதியில போறவன உங்களுக்கு பியாதி எடுக்கு விளங்காத சுடு தண்ணி காய வச்சு கீழே ஊத்தி விடுவேன். ஏலா ஏன் நாரப்பயல உனக்கு மூதேவி மூதேவின்னு பியாதி எடுக்கிறதுக்கு? ஏலா கமெண்ட திறந்தா மூதேவி மூதேவின்னு போட்டு வச்சிருக்கியா? ஏ ராஜேஷ், ஏ ராஜேஷ் விளங்காதவன. ஏலா கமெண்ட் பக்கம் போக முடியுதா? ஒரே மூதேவின்னு போட்டுக்கிட்டாலேரா கிறுக்கா. ஏல ஏல கமெண்ட்ல லவடிக்கா பாடு இது லவடிக்கா பாடு இப்படி போட்டு எனக்கு இது பண்றீல. இல்ல அது என்னல அர்த்தம்? என் மூதேவி பயலோட நார பயலோட செத்த பயலோட எனக்கே அதை போடுறிய. கமெண்ட திறக்க முடியல, அந்த வார்த்தையா தான் இருக்கு. ஏல ஏன் நார மூதேவிலா? இல்ல கமெண்ட்ல ஒரே வானவில்லா போடுறீங்களா எதுக்குல? தலைவரே வானவில்லு தலைவரே வானவில்னு அவ்வளவு கமெண்ட் அப்படிதான் இருக்கு. இல்ல வானவில்லா போடுறீங்களா எதுக்கு உங்களுக்கு பியாதி எடுக்க உங்களுக்கு எதுக்கு எடுத்து போட்டு அடிக்கி செத்த பயலுலா. ஏலா ஏ கட்டையா ஏ கட்டையா இல்ல விளங்காதவன உனக்கு நான் வீடியோ போடுறது பொறாமையா இருந்தா உன் சாரத்தை தூக்கிட்டா இருந்தாலும் மண்ணள்ளி போட்டுருவேன் உள்ள. நாரப்பயல நீ சாவு. ஆழம் மூஞ்சியம் தாடியம் கட்ட பையில நெட்டையில நம்பளாலும் கட்டையில நம்பப்படாதும் பாவே நாரப்பைய. ஏலா ஏ புழுக்க paper id என் நாரப்பையில நீ என்ன ரொம்ப அசிங்க அசிங்கமா எடிட் போட்டு நீ போட்டு அலையிறா க விளங்காதவன கிறுக்கா. இல்ல என்ன பாடி போட்டு விட்டு பாவடை கட்டி விட்டுலாம் போட்டு விட்டுக்கா விளங்காதவன செத்த பயலுலா. உன் வாயில குப்பி அடி போட மண்ணடி போட.